Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடிக்கான மேற்பார்வையாளர், பணியாளர், அமைப்பாளர், உதவியாளர், சமையலருக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காலி பணியிடங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த வருடத்திற்கான சேலரி எவ்வளோ நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, எந்த டேட்லேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, எது எந்த டேட்டு, என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தேவை, தேர்வு முறை எப்படி இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த அங்கன்வாடி சம்மந்தமாகவும் ரெகுலரான கவர்மெண்ட் அப்டேட் சம்மந்தமான ரெகுலர் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு நிச்சயம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடிக்கான பணியாளர். ஸோ இந்த வருடத்திற்காக அங்கன்வாடிக்கான மேற்பார்வையாளர், ஆசிரியர், அப்புறம் பணியாளர், அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் வேலைக்கான இந்த வருடம் ஏழாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கான ஒரு வேலை. இது முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள பெண்களும் தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதே அதே மாவட்டம் அதே தாலுகாவை சேர்ந்தவர்களாக இருக்கிறீங்க, அதுவும் வித்தின் த்ரீ கிலோமீட்டருக்குள்ளே உங்கள் வீடு இருக்குது, அங்கன்வாடி மையத்துக்கும் உங்கள் வீட்டுக்குமான இடைப்பட்ட தூரம் மூன்று கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னாலுமே உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர், அதாவது போன வருஷம் யாரெல்லாம் அங்கன்வாடி பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு கிடைக்கவில்லையோ, வேலை வந்து கிடைக்காம போயிடுச்சு, ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி போன வருஷம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க வந்து செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த வருடத்தில் வந்து அங்கன்வாடி பணியாளருக்கு மொத்தம் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்குமானது. அதே மாதிரி மினி மினி அங்கன்வாடி பணியாளர் அவங்களுக்கு வந்து முந்நூற்றி அஞ்சு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் அங்கன்வாடி உதவியாளருக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. மொத்தம் ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் ஏழாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து நீங்கள் படித்தா போதுங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து, டுவெல்த்து, டிகிரி படிச்சிருந்தாலுமே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அங்கன்வாடி பணியாளர் மேற்பார்வையாளருக்கு மட்டும்தான் நீங்கள் டிகிரி முடிக்கணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உதவியாளராக இருக்கட்டும், பணியாளராக இருக்கட்டும், நீங்கள் வந்து கம்மியான கோர்ஸ், அதாவது நீங்கள் டிகிரி இல்லை வந்து டென்த்து டுவெல்த்து என்ன படிச்சிருந்தாலுமே நீங்கள் இதற்கு எலிஜிபிள் தான். தாராளமாக எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி பெண்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் முதல் ப்ரை ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அப்படின்றது ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ தாராளமாக அந்த சான்றிதழ்கள்லாம் வச்சுட்டு நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதற்கான சேலரியை பொறுத்தளவில் அங்கன்வாடி பணியாளராக இருந்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூறு முதல் வருஷம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரை உங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் தாங்க கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு சேலரி அதிகமாகவே கிடைக்கும். அதேமாதிரி மினி அங்கன்வாடி பணியாளர் மினி அங்கன்வாடி பணியாளராக இருந்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூறுபாயிலேருந்து பதினெட்டாயிரம் வரை சேலரியாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதே அங்கன்வாடி உதவியாளராக இருந்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி நூறுரூபாலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரை உங்களுக்கு சேலரியாக கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வருஷம் தாங்க கொஞ்சம் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி நிச்சயமாக அதிகமாக கிடைக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வருஷம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும், லீவு, இந்த மாதிரியான எல்லாமே கிடைக்கும். இதற்கான வயது வரம்பு, அதாவது பதினெட்டு வயசு இல்லை இருபத்தோரு வயசுலேருந்தே தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அங்கன்வாடி பணியாளராக இருந்து இருக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சி வயசு முதல் முப்பத்தஞ்சு வயசு வரை இருக்கலாம் அப்படின்றாங்க. அங்கன்வாடி உதவியாளராக இருந்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரை அப்ளை பண்ணலாம் இருக்கணுங்க. அதேமாதிரி கணவனை இழந்தவர், கைவிடப்பட்டவர்கள், அப்புறம் எஸ்சி மற்றும் எஸ்பி எஸ்டி பிரிவை சேர்ந்த பெண்களுக்கு ஐந்து வருட தளர்வுகள் உண்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு மூன்று வருடம் தளர்வுகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரையாரிட்டியின் அடிப்படையில் தான் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதற்கு தே தேவையான வேலிடான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரூஃபோடு நீங்கள் அட்டாச் பண்ணிங்க அப்படின்னா இந்த தளர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். கல்வி தகுதியை பொறுத்த அளவில் பன்னெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். ஸோ அங்கன்வாடி மேற்பார்வையாளராக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிகிரி ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் இந்த இந்த செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தளவில் உங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான். ஸோ இன்டர்வியூ ப்ளஸ் உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லேயே உங்களோட எல்லா இதுவுமே வந்து முடிஞ்சிடும். அதேமாதிரி முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை மட்டும்தான் வந்து முகவரி சான்றிதழாக உங்களுக்கு தேவைப்படும். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் விரைவில் வந்து தனித்தனியாக எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்றத அறிவிப்பை வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் அப்டேட்ஸ், கவர்மெண்ட் சம்மந்தமான வேலைகள், அங்கன்வாடி சம்மந்தமான வேலைகள் ரெகுலரான ஒரு அப்டேட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.